அனைவருக்கும் வணக்கம். Blue media art channel வழியாக உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Blue media art channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்பேத்கரை அறிவோம் என்கிற ஒரு புதிய தொடர் மூலம் உங்களை சந்திக்கிறோம். அம்பேத்கரை ஏன் மீண்டும் மீண்டும் நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைத்து பார்க்கிற போது, Ambedkar தன்னுடைய வாழ்நாளின் மிக முக்கியமான தருணங்களை எல்லாம் இந்த மக்களுக்காக செலவிட்ட ஒரு மாபெரும் தலைவராக அவர் வாழ்ந்திருக்கிறார் என்கிற அடிப்படையில்தான் அண்ணல் அம்பேத்கரை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பகுதியாக அவருடைய எழுத்துக்களை, அவருடைய பேச்சுக்களை, அவருடைய வாழ்க்கை சம்பவங்களை, அவருடைய போராட்டங்களை உங்கள் மத்தியிலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கிற அவாவில் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் Ambedkar எழுத்துக்களை ஆங்கிலத்தில் தொகுத்து வெளியிட்ட மரியாதைக்குரிய அறிஞர் வசந்த் மூன் அவர்களையும், அந்த எழுத்துக்கள் பல மொழிகளிலேயும் மொழிபெயர்க்கப்பட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர வேண்டும் என்கிற பெரு அவாவில் செயல்பட்ட மேனாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் கே ஆர் நாராயணன் அவர்களையும் இந்த நேரத்திலே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். கே ஆர் நாராயணன் அவர்கள் ஒரு முழுமையான அம்பேத்கரியராக அரசியல் அமைப்பு சட்டம் என்கின்ற அந்த அறத்தை பாதுகாக்கிற ஒரு பாதுகாவலராக, அது மட்டுமல்லாமல் தன்னுடைய பதவி காலத்தில் எந்த சாமியார்களின் காலடியிலும் போய் அமராத ஒரு சுயமரியாதை மிக்க, ஒரு பகுத்தறிவு மிக்க, ஒரு சமதர்ம சிந்தனை உடைய குடியரசுத் தலைவராக அவர் பதவியில் இருந்து வாழ்ந்து மறைந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே டாக்டர் கே ஆர் நாராயணன் அவர்களையும் இந்த நேரத்திலே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து வசந்த் மூன் அவர்களுடைய ஆங்கில எழுத்துக்களை தமிழிலே கொண்டு வருகிற பெரும் முயற்சியாக முனைவர் எஸ் பெருமாள் அவர்களும் அவர்களோடு இணைந்து மொழிபெயர்ப்பில் ஈடுபட்ட பல்வேறு அறிஞர் பெருமக்களையும் அவரோடு இணைந்து இந்த பதிப்பை கொண்டு வருகிற முயற்சியில் ஈடுபட்ட நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு தொகுதிகளை அண்ணல் அம்பேத்கருடைய எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் தமிழில் மொழிபெயர்த்து மலிவான விலையில் அரசின் உதவியோடு வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த தொடரில் அண்ணல் Ambedkar எழுதிய எழுத்துக்கள், பேசிய பேச்சுக்கள், சட்டமன்ற பாராளுமன்ற விவாதங்கள், அதை போலவே அவருடைய வாழ்க்கையின் பல்வேறு முக்கியமான குறிப்புகள், இவை அனைத்தையும் ஒவ்வொரு பகுதியாக சிறு சிறு பகுதிகளாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை தொடங்கி இருக்கிறோம். இன்றைக்கு புத்தகங்கள் வாசிப்பு என்பது அருகி வருகிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழில்நுட்ப வசதிகளோடு ஊடகத்தில் அனைத்து தரவுகளையும் நாம் பெற்றுக்கொள்கிற ஒரு சூழல் நிலவுகிறது. அப்படி இந்த தொடர் புத்தக வாசிப்பு இயலாதவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நாங்கள் கருதுகிறோம். Ambedkar எழுத்துக்களில் முதல் தொகுதியாக இருக்கிற இந்தியாவில் சாதிகள் என்கிற அந்த ஆய்வுக் கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் Ambedkar மும்பையில் உள்ள எல்வின்ஸ்டன் கல்லூரியில் பிஏ இளங்கலை பட்டப்படிப்பு முடித்து சயாஜிராஜ் கெய்க்வாட் என்கின்ற பரோடா மன்னரின் நிதி உதவியோடு அவர் அமெரிக்காவில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் எம்ஏ பயின்றார் என்று நாம் பார்க்கிறோம். எம்ஏ பயின்று முடித்த பிறகு அங்கேயே அவர் கொலம்பியா பல்கலைக்கழகத்திலேயே தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொண்டார். செலிக்மன் என்கின்ற பொருளாதார அறிஞர் அப்போது அவருக்கு வழிகாட்டியாக இருந்தார். அவருடைய வழிகாட்டுதலின் கீழ் அண்ணல் Ambedkar தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொண்டிருந்த போது கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் டாக்டர் கோல்டன் வெய்சர் என்கிற அறிஞர் தலைமையில் மானுடவியல் கருத்தரங்கத்தில் வாசிக்கப்பட்ட கட்டுரையாக இந்தியாவில் சாதிகள் என்கிற இந்த கட்டுரை இருக்கிறது. ஆனால் அம்பேத்கரை நாம் ஏன் மீண்டும் மீண்டும் இந்த மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று பெரும் முயற்சி எடுக்கிறோம் என்று சொன்னால், அண்ணல் அம்பேத்கருடைய வாழ்க்கை அவர் எழுதியதைப் போல சாதி இந்துக்கள் மூட்டிய தீயில் என்னுடைய விலா எலும்பை எரித்துத்தான் உங்களுக்கு இந்த உரிமைகளை வாங்கி தந்திருக்கிறேன் என்று அவர் ஒரு இடத்திலே பதிவு செய்கிறார். எனவே தன்னுடைய வாழ்நாளின் ஒவ்வொரு மூச்சையும், தன்னுடைய எழுத்தின் ஒவ்வொரு வாக்கியத்தையும், தன்னுடைய சிந்தனையின் ஒவ்வொரு பகுதிகளையும் ஆனால் Ambedkar குரலற்றவர்களின் குரலாக இருந்து பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்று அவர் பேசினார், எழுதினார், அவர்களுக்கான உரிமை போராட்டங்களில் ஈடுபட்டார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே அவரை போல நேர்மையாக வாழ்ந்த தலைவர்கள் என்றும் இன்றும் கூட இல்லை என்று நாம் சொல்லுகிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை அர்ப்பணிப்பு மிக்க வாழ்க்கையாக இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அவருக்கு எத்தனையோ பதவிகள் தேடி வந்தன. மும்பையில் அவருக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி கிடைத்தது. அவர் கல்லூரியில் முதல்வராக இருந்தார். அது மட்டுமல்லாமல் பிர்லா போன்றவர்கள் அவரை விலை பேசினார்கள். ஆனால் Ambedkar சொன்னார், நான் என்னை விட்டுக் கொள்வதற்கு தயாராக இல்லை என்று அவர் பதிவு செய்தார். தனக்கு கிடைத்த அத்தனை நிதியையும் அவர் தன்னுடைய மக்களுடைய வளர்ச்சிக்காக, தான் நிறுவிய கல்வி நிறுவனங்களின் வளர்ச்சிக்காகவே பயன்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவும் இந்த மக்களுடைய விடுதலைக்காக நின்றார் என்கிற அடிப்படையில் தான் அவருடைய எழுத்துக்களை நாம் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கிற முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம். இதுபோல முயற்சிகள் பல்வேறு தளங்களில் நடந்து கொண்டிருப்பதையும் நாம் அறிகிறோம். ஏராளமான வகுப்புகள், ஏராளமான சொற்பொழிவுகள், ஏராளமான ஆய்வுகள் அண்ணல் அம்பேத்கரை பற்றி தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்கிறோம். அப்படி பார்க்கிற போது இந்தியாவில் சாதிகள் என்கிற அந்த புத்தகம் அம்பேத்கருடைய முதல் எழுத்தாக, முதலில் அச்சிடப்பட்டு வெளியே வந்த எழுத்தாக, அது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஆய்வை மிக நுட்பமாக எப்படியெல்லாம் ஒரு ஆய்வாளனுக்குரிய தகுதி இருக்க வேண்டுமோ அந்த தகுதியை விட கூடுதலான தகுதியோடும் வாசிப்போடும் முறையியலோடும், ஒரு ஆய்வு என்று சொன்னால் அதில் மெத்தடாலஜி என்று சொல்லப்படுகிற பகுதி மிக முக்கியமானது, ஆய்வு முறையியல். அத்தகைய முறையியலோடு யாரெல்லாம் அந்த பொருள் குறித்து மிக விரிவாக சிந்தித்திருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் திரட்டிக்கொண்டு அவர் அந்த ஆய்வில் ஈடுபட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். மிகச்சிறிய புத்தகமாக அந்த நூல் வந்திருக்கிறது. ஏற்கனவே நாம் சொன்னதை போல சாதி குறித்து ஏராளமான நபர்கள் அல்லது ஏராளமான அறிஞர்கள் அது குறித்து எழுதியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அண்ணல் Ambedkar எழுத்து என்பது, அம்பேத்கருடைய பார்வை என்பது அதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அவர் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட இந்தியாவில் சாதிகள் என்கிற தலைப்பு குறித்து ஆய்வு செய்கிற போது மிக முக்கியமாக ஒரு மூன்று பகுதிகளை மட்டும் நாம் இன்றைய பதிவில் எடுத்துக்கொள்ளலாம் என்று நான் கருதுகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், நிறைய செய்திகளை நாம் ஏற்கனவே சாதி குறித்து பேசிவிட்டோம். அப்படி பார்க்கிற போது அந்த ஆய்வு நூலின் தொடக்கத்தில் Ambedkar குறிப்பிடுவதைப் போல இந்திய சமூகம் என்பது பல சமூகங்களின் கலவையாக இருக்கிறது என்று அவர் அதில் தொடங்குகிறார். அதாவது ஆரியர்கள், திராவிடர்கள், மங்கோலியர்கள், சிந்தியர்கள் போன்ற பல்வேறு இனங்கள் இந்தியாவுக்குள் நுழைந்து இங்கு இருக்கிற பழங்குடிகளோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு இந்தியாவை ஒரு பொதுமை பண்புடைய சமூகமாக மாற்றினார்கள் என்று அவர் பதிவு செய்கிறார்கள். பன்னெடுங்காலத்திற்கு முன்னால் வந்த பல பழங்குடியினர் இங்கிருந்த பழங்குடியினரோடு கலந்து ஒரு இந்திய சமூகத்தை உருவாக்கினார்கள் என்று அண்ணல் Ambedkar அந்த ஆய்வில் குறிப்பிடுகிறார். எனவே இந்திய சமூகம் என்பது ஒரு ஒற்றை சமூகமாக, ஒரே இனத்திற்கு உரிய சமூகமாக கடந்த காலத்தில் இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே பல சமூகங்களின் கலப்பினம்தான் இந்திய சமூகம் என்று தன்னுடைய ஆய்வின் தொடக்கத்தில் அண்ணல் Ambedkar குறிப்பிடுகிறார். பார்ப்பனர் புரோகிதர், சத்திரியர் அரசர்கள், வைசியர் வணிகர்கள், சூத்திரர்கள் பல்வேறு உழைப்பு தொழிலில் ஈடுபடுகிறவர்களை நான்கு வருணங்களாக பிரித்திருக்கிறது. ஆனால் Ambedkar ஒரு செய்தியை நுட்பமாக குறிப்பிடுகிறார். ஆரம்பத்தில் இந்த நான்கு வருணமும் தன் தகுதியின் அடிப்படையில் ஒன்றிலிருந்து ஒன்றாக மாறிய நிலையையும் நாம் பார்க்கிறோம் என்று Ambedkar அதில் குறிப்பிடுகிறார். ஆனால் பின்னாளில் புரோகித வர்க்கம் என்ன செய்கிறது என்று பார்த்தால், தன்னை ஒரு அடைப்புக்குள் நிறுத்திக் கொள்கிற சமூகமாக புரோகித வர்க்கம் இருக்கிறது. அதாவது தன்னோடு பிற சமூகம் கலந்து விடாதபடி ஒரு க்ளோஸ்டு டோர் பாலிசி என்று Ambedkar குறிப்பிடுகிறார். ஒரு அடைப்புக்குள் நிறுத்திக் கொள்கிற அமைப்பாக புரோகித வர்க்கம் மாறியது. எனவே புரோகித வர்க்கம் அப்படி மாறுகிற போது அது சாதியின் பிரிவாக மாறியிருக்கிறது என்று Ambedkar குறிப்பிடுகிறார். அதாவது தன்னோடு வேற எந்த இனமும் கலந்துவிடக்கூடாது, அதைத்தான் அகமண திருமண முறை என்று அவர் Ambedkar குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் தன் சமூகத்தோடு வேறொரு சமூகத்தோடு கலந்து உறவாடுதல், உண்ணுதல், தண்ணீர் பருகுதல் போன்ற எல்லா நடவடிக்கைகளிலிருந்தும் அது துண்டித்துக் கொண்ட சமூகமாக இருக்கிறது என்று அண்ணல் Ambedkar குறிப்பிடுகிறார். அடுத்ததாக தன்னுடைய ஆய்வில் இந்த அகமண திருமண முறையை பாதுகாப்பதற்கு கற்பனையில் ஆன ஒரு குழுவை அவர் அங்கே ஆய்வுக்காக எடுத்துக்கொள்கிறார். ஒரு குழு, அதாவது ஒரு மக்கள் கூட்டம், சம அளவிலான எண்ணிக்கையிலான ஆண்களையும் பெண்களையும் கொண்டிருப்பதாக இருக்க வேண்டும் என்று அவர் கற்பனையில் அதை எடுத்துக்கொள்கிறார். அப்படி என்று சொல்கிற போது அந்த எண்ணிக்கையை எப்போதும் சம அளவில் பாதுகாக்க வேண்டும் என்று அந்த குழு கருதுகிறது. அதாவது சதி என்கின்ற உடன்கட்டை ஏற்றுகிற பழக்கம் எப்படி என்று சொன்னால், அகமண முறையை பாதுகாப்பதற்காகவே இந்த முறை உருவாக்கப்பட்டது. அதாவது ஒரு குழுவில் இருக்கிற ஆண்களின் எண்ணிக்கையும் பெண்களின் எண்ணிக்கையும் சம அளவில் இருப்பதற்கு பாதுகாப்பதற்கான ஏற்பாடாகவே கணவன் ஈமச்சிதையிலேயே மனைவியையும் எரித்து விடுகிற பழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள் என்று Ambedkar குறிப்பிடுகிறார். எனவே சதி என்கின்ற வழக்கம் சாதியை பாதுகாப்பதற்காக உருவாக்கக்கூடியது என்று அண்ணல் Ambedkar ஆய்வின் முடிவில் வருகிறார். ஆனால் அதே நேரத்தில் மனைவி இறந்துவிட்டால் கணவனை எரிக்கிற பண்பு இல்லை என்பதையும் அவர் குறிப்பிடுகிறார். எனவே இது ஒரு ஆணாதிக்க சமூகத்தின் செயல்பாடாக இது இருந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் மனைவி இறந்த பிறகு அந்த சமநிலையை பேணுவதற்கு அந்த குழுவில் இருக்கிற திருமணமாகாத, ஒருவேளை அவள் குழந்தையாக கூட இருக்கலாம், அவளை திருமணம் செய்து கொள்கிற முறையை உருவாக்கினார்கள் என்று அவர் பதிவிடுகிறார். ஒருவேளை கணவன் இறந்து அந்த பெண்ணை உயிரோடு வைத்து வைத்தால் அந்த பெண் கைம்பெண் கொடுமையை அனுபவித்துக் கொண்டு இருக்க வேண்டும். கைம்பெண்ணை விட்டு வைப்பது என்பது அமைப்பில் உள்ள சாதியை சீர்குலைக்கும், அகமண முறையை சீர்குலைக்கும், அவள் வேறொரு ஆடவனோடு திருமணம் செய்து கொண்டு போய்விடுவாள் என்கிற காரணத்தினால்தான் இந்த உடன்கட்டையை கட்டாயப்படுத்தினார்கள் என்று அந்த ஆய்வில் அண்ணல் Ambedkar சொல்லுகிறார். எனவே இந்த சாதி முறை எப்படி வேரூன்றி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு இதை மனு நியாயப்படுத்தி தத்துவங்களை எழுதினார் என்று அண்ணல் Ambedkar சொல்லுகிறார். அதாவது மனுவுக்கு முன்னால் இந்திய சமூகத்தில் சாதி இருந்தது. ஆனால் மனு செய்த வேலை என்னவென்று சொன்னால் அதை நியாயப்படுத்தி ஒரு வர்க்கத்தை உயர்த்தியும் மற்ற வர்க்கத்தை தாழ்த்தியும் ஒரு வர்க்கத்திற்கு தேவையான எல்லா சகல வசதிகளையும் உருவாக்குவதற்கும் மற்ற வர்க்கங்கள் துன்பப்படுவதற்கும் அல்லலுற்று வாழ்வதற்கும் தீண்டாமை கொடுமைகளுக்கு உள்ளாவதற்குமான ஒரு சட்ட ஏற்பாட்டை மனு செய்தார் என்று அண்ணல் Ambedkar சொல்லுகிறார். எனவே சாதி மனுவுக்கு முன்னால் இருந்தது, ஆனால் அதற்கு ஒரு தத்துவ நியாயத்தை வழங்கியவன் மனுவாக இருக்கிறான் என்று அண்ணல் Ambedkar பதிவு செய்கிறார். இயல்பாக வாழ்ந்த அன்றைய சமூக சூழலில் ஒரு அடைப்பை ஏற்படுத்துவதற்கு பார்ப்பனர்கள் முயற்சி செய்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். அது என்னன்னு சொன்னோம்னா, தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொள்வது, தங்களை உயர்வானவர்களாக கருதி கொள்வது போன்ற பல்வேறு உயர்ந்த நிலை சார்ந்த சடங்குகள், சம்பிரதாயம் போன்றவற்றை எல்லாம் பார்ப்பனர்கள் உருவாக்கினார்கள். எனவே அதை பின்பற்றித்தான் பல்வேறு இனக்குழுக்களும் பார்ப்பனர்களை போல தங்களை ஆக்கிக் கொள்ளுகிற, இமிட்டேட் பண்ணுகிற பழக்கத்தை உருவாக்கி கொண்டார்கள் என்று சொல்லுகிறார். அந்த ஆய்வு கட்டுரை உலகம் முழுக்க பரவலாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஆய்வுக் கட்டுரையாக இருக்கிறது. குறிப்பாக the American Journal of Sociology என்கிற பத்திரிகை அன்றைக்கு வந்த எழுத்துக்களில் அல்லது கட்டுரைகளில் மிக நுட்பமான ஆய்வுக் கட்டுரையாக இந்த ஆய்வுக் கட்டுரை அடங்கி இருக்கிறது என்று இந்த ஆய்வுக் கட்டுரையை அது பதிப்பித்தது என்பதையும் நாம் பார்க்கிறோம். எனவே ஆய்வுக் கட்டுரையை முடிக்கிற போது அண்ணல் Ambedkar சொல்லுகிறார், நான் ஒரு ஆய்வை முன்வைத்திருக்கிறேன். இந்த ஆய்வுகளில் இருந்து பல்வேறு விஷயங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளலாம். இதில் சரியாக இருக்கிறது என்று நீங்கள் கருதினால் அது குறித்த விமர்சனங்களை முன்வைக்கலாம். அப்படி விமர்சனங்களை நீங்கள் முன்வைக்கிற போது நான் மாற்றிக்கொள்ளவும் தயாராக இருக்கிறேன். மேலும் இவை குறித்து ஆய்வு செய்வதற்கும் இந்த சாதியை ஒழித்துவிட்டு மனித சமூகமாக நாம் மாற வேண்டும் என்கிற கருத்தோட்டத்தை நோக்கி நகர்வதற்கும் இந்த ஆய்வுக் கட்டுரை பயன்படும் என்று தன்னுடைய ஆய்வில் அவர் முடித்திருக்கிறார். அந்த வகையில் பார்க்கிற போது ஆனால் Ambedkar இன் மிக முக்கியமான எழுத்தாக, குறிப்பாக இருபத்தி ஐந்து வயது அப்போது அவருக்கு, எனவே ஏராளமான நூல்களை வாசித்து இந்த தன் வாழ்நாளில் சந்தித்த மிகப்பெரிய துயரங்களை எல்லாம் அதை மனதில் கொண்டுதான் அவர் முதன் முதலாக எழுதிய எழுத்தாக இந்தியாவில் சாதிகள் என்கின்ற அதன் தோற்றம், வளர்ச்சி, இயக்கம் என்கிற இந்த கட்டுரை அமைந்திருக்கிறது. தொடர்ந்து அண்ணல் Ambedkar எழுத்துக்களை சின்ன சின்ன பகுதிகளாக உங்கள் மத்தியிலே சேர்க்கிற பணியை Blue media art channel தொடர்ந்து செய்யும் என்கிற செய்தியை சொல்லி, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், தொடர்ந்து இந்த பதிவுகளை உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும் வேண்டுகோளை வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.